Kelvi பார்வையாளர் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon Pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இன்றைய தினம் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது chennai Guindy அரசு மருத்துவமனையில் டாக்டர்கள் வந்து குத்தப்பட்ட சம்பவம். இது பின்பாக பல்வேறு காரணங்களுக்காக சொல்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்த உடனடியாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்றிருக்காங்க. சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் அவர்கள் கூட அது என்ன நடந்ததுன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. எதிர்கட்சியாக இருக்கின்ற பல்வேறு நபர்கள் வந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்ற மாதிரியான கருத்தை வைக்கிறாங்க. இந்த டாக்டர் அவர்கள் கத்தி குத்து நடைபெற்ற அந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நேற்றைக்கு பிரபல எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் இறந்தது தெரியுமா உங்களுக்கு? இறந்து போயிட்டார் நேற்று. டெல்லி கணேஷ் பிரபல திரைப்பட நடிகர் இறந்திருக்காரு. இது எல்லாம் காரணம் திமுக தான் சொல்லுவாங்க. யார்? எடப்பாடி, விஜய், நொண்ணாமலை, யார் இறந்தாலும் சரி, நல்ல வேலைக்கு நேற்று டெல்லி கணேஷ் மரணத்திற்கு பின்னால் திமுகன்னு சொல்லாமல் இருக்காங்க. அதனால் விஜய் வந்து போக்கிரி படம்னு ஒரு படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய லவ்வருக்கு ஒரு சின்ன கத்தி குத்து விழுந்துடும். உடனே மருத்துவமனைக்கு வருவார். யார்? போக்கிரி விஜயா?
ஆமாம் சார்.
போக்கிரி விஜய் வருவார். doctor வீட்டுக்கு போயிட்டு இருப்பார். நீங்கள் அந்த பட காட்சிகளை பார்த்தா விஜய் தம்பிலாம் பாருங்கள், அது மாதிரி நினச்சிட்டு இருக்காள். இது கட்சி காட்சி ஆட்சி வேறு தம்பி, ஆட்சி வேறு கட்சி வேறு காட்சி வேறு. அந்த காட்சியில், அந்த போக்கிரி பட காட்சியில் doctor வந்து கத்தி குத்தா, நீங்கள் முதல் போலீஸ் கம்ப்ளைண்ட்டு வாங்கிட்டு வாங்கன்னு. போலீஸ் கம்ப்ளைண்ட்டா? முதல் கட்டு போகிறே என்னன்னு. கட்டு போட மாட்டேன் அப்படின்னு doctor சொல்லுவார். உடனே ஒரு கத்தி எடுத்து அந்த விஜய் போக்கிரி அந்த டாக்டரை கீறுவார். ஐயோன்னு பயப்படுவார். முதல் கட்டு போடு அப்படின்வார். ஃபஸ்ட்டு வந்து ட்ரீட்மெண்ட், செகண்ட் ரூல்ஸ். அப்படி பண்ணுவீங்களா முதலமைச்சரானா? நடக்குமா? என்ன நாட்டில் வந்து யாராவது ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு விபத்து நடந்தால் அதுக்கு திமுக காரணம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா? இவங்கெல்லாம் இப்போ என்ன ஒரு முடிவுக்கு வர்றாங்க? திமுகவை எதுங்க, ஆட்சியில் என்ன குறை இருக்குன்னு சொல்லுங்க. திமுகவை எதுக்கவே கூட நான் சொல்லலை. திராவிட முன்னேற்ற கழகம் 100க்கு 100 நல்லா ஆட்சி பண்ணுறாங்க, எதுக்கே கூடாது நாங்களாம் சொல்லலை. விமர்சனம் பண்ண வேண்டியது விமர்சனம் பண்ணுங்க. இந்த சேகர் பாபு நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறாரு. இந்த முருகனுடைய திருவிழாவை நடத்தினதை நாங்கள் தப்புன்னு சொல்கிறோம். இந்து சமய அறநிலையத்துடைய வேலையான்னு கேட்குறோம்.
பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு பொழுதா அவர் வந்து கந்த சஷ்டி நடத்துகிறேன்னு சொல்கிறாரு. இதை ஏற்றுக்கிற மாட்டேன்றோம். நீங்கள் இங்கெல்லாம் வரமாட்டீங்க. ஏன்னு கேட்டால் வாக்கு வாங்கணும். இப்போ உடனே ஜெயக்குமார் போயிருக்கார், முன்னாள் அமைச்சர், முன்னாள் மருத்துவ அமைச்சராக இருந்த நம்ம விஜயபாஸ்கர் போயிருக்காரு. விஜய் வந்து இப்போ தான், அதாவது ஒரு புத்தர் வந்து அரண்மனையிலே பிறந்து வளர்ந்தவர். வெளியே உலகமே அவருக்கு தெரியாது. முத முத அவர் வெளியே வர்றாரு. வந்தால் ஒரு நோய்வாய்ப்பட்டவனை பார்க்குறாரு, ஒரு மரணத்தை பார்க்குறாரு, அவருக்கு வயது முழுந்தான பார்க்குறாரு. அப்போ தான் அவருக்கு நமக்கு வயது முதிர்வு வருமா, நோய் வருமா, மரணம் வருமான்றதே அவருக்கு தெரியுது. அது மாதிரி எஸ்.ஏ. சந்திரசேகர் வளர்த்த பிள்ளை விஜய்க்கு இப்போ எதுவுமே அவருக்கு தெரியாதான். 2 பெண்களை நிர்வாணமாக மணிப்பூர்ல ஒரு இராணுவ அதிகாரியுடைய மனைவியை பட்ட பகல்ல பகிரங்கமாக இப்ப நிர்வாணம் அழைச்சிட்டு போனாங்களே, அதுக்கு உங்களுடைய குரலை காணாம. கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி மரணத்துக்கு உங்க குரலை காணாம. என் தொப்புள் குடி உறவுகள் ஈழத் தமிழன் இலங்கையிலே குண்டடிபட்டு கொத்து கொத்தாக செத்தானே, உங்க கண்ணீரை காணாமே. இப்பொழுது நாகப்பட்டினம் வேதாரண்யம் ராமேஸ்வரத்தில், இன்றைக்கு ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தில் என் மீனவ சகோதரிகள் மறியல். இசை படகுகளை புடுங்குகிறான் சிங்கள காடையன், எதிர்த்து குரலை காணாமே. ஆதிக்க இந்திய எதிர்த்து குரலை காணாமே. விலைவாசி உயர்வு போராட்டத்தை எதிர்த்து உங்க குரலை காணாமே. புத்தர் மாதிரி இப்பதான் நீங்க பாக்குறீங்களா? வெளியே வந்து விமர்சனம் பண்ணுங்க. ஆட்சியில ஊழல் இருந்தா சொல்லுங்க, சுட்டி காட்டுங்க. லஞ்சம் இருந்தா சுட்டி காட்டுங்க. இது என்ன சம்பவம்? அந்த விக்னேஷ் என்ற பையன் தன்னுடைய தாயாருக்கு 6 மாத காலமாக, உங்களுக்கு புற்றுநோயுடைய, நான் ஒரு வழக்கறிஞர், மருத்துவத்துறையை பற்றி எங்களுக்கு ஓரளவு தெரியும். ஏன்னா மருத்துவரை நாங்கள் வழக்கில் நீதிமன்றத்தில் விசாரிக்கக்கூடியவங்க, அதனால் மருத்துவத்தையும் நாங்கள் அறிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள். புற்றுநோய் என்பது தன்மை இருக்காது, ABC தன்மை இருக்குது. வீரியம் எந்த அளவுக்கு அதுக்கு வீரியம் இருக்குது, அதுக்கு ஹெவி டோஸ் கொடுக்கணும், அதுக்கு மருந்து மாத்திரைகள் கொடுக்க வேண்டியது. 6 மாத காலமாக 6 முறை அவருக்கு அங்கே ஹெவி டோஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் புற்றுநோயை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். அந்த மருத்துவர் சிறப்பான மருத்துவர் பாலாஜி கொடுத்துருக்கிறார். இந்த விக்னேஷும் அங்கே அட்டண்டராக இருந்தவன், ஐயோ பாதுகாப்பு இல்லை, மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லை. ஏப்பா விஜயபாஸ்கர், விஜய், ஒவ்வொரு கவர்மெண்ட் டாக்டருக்கும் ஒரு போலீஸ் போடணுமா?
என்ன கேட்குறீங்க நீங்கள்? மொத்தமே தமிழ்நாட்டில் போலீஸ் 20,000 போலீஸ் 30,000 போலீஸ் தான் இருப்பான். மக்கள் 8 கோடி பேர் வாழ்கிறோம். சட்டத்தை மதிக்கணும். இப்போ நீங்கள் doctor பக்கம் நிற்கிறீங்களா, விக்னேஷ் பக்கம் நிற்கிறீங்களா? யார் இந்த அரசு எதிர்த்து போராட்டம்னு சொல்கிறாங்களோ உடனே அந்த பக்கம் நிற்கிறது. ஒழிக தமிழ்நாடு அரசு ஒழிக நாளைக்கு doctor சொல்ல போகிறாங்க, செவிலியர்கள் போராட்டம் அறிவிச்சுட்டாங்க, அந்த பக்கம் போய் நிற்போம். பாதிக்கப்பட்டதாக உணர்ச்சி வசப்பட்டு கத்தி எடுத்துட்டு போய் ஒரு டாக்டரை குத்துறான் அந்த பையன். அவன் பாதிக்கப்பட்டவன், அதை நியாயம்னு சொல்லக்கூடாது. அவன் உணர்ச்சி வசப்பட்டுட்டான். நீங்கள் பொதுவாக எப்படி உலகம் எப்படி இருக்குது? நீங்கள் ஒரு பையனை படிக்க வைக்கிற ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறான். எங்கெங்க அந்த பள்ளி உன் பையனை சேர்த்துருக்கீங்கன்னு கேட்பாங்க. நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கோம். ஏங்க அங்கே போய் சேர்த்துருக்கீங்க? அது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்எஸ்எல்சிலையும் +2லையும் நம்பர் 1 வந்திருக்கும். ஆனால் இவன் சொல்லுவான், சொல்கிறவன் நீங்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கலாங்க. ஒரு பலசரக்கு வாங்க போகிறான், இந்த கடையில் வாங்கினீங்க, ஏங்க நீங்கள் இங்கே போய் வாங்கினீங்க, அந்த கடையில் வாங்கலாங்க, இந்த கடை சரியில்லாத கலப்படங்க, ஒரு பால் வாங்குங்க, ஒரு டீ, எவனா நல்லது சொல்லுவானா? சமூக அமைப்பு அப்படி. வழக்கறிஞர் தொழில். இப்போ வழக்கறிஞரை நாகர்கோவிலில் ஒரு வழக்கறிஞரை கிளைண்டை வெட்டிவிட்டான். அப்போ அந்த வழக்கறிஞருக்கு பின்னாடி அவரும் வழக்கறிஞர் ஒன்றா தான் போகிறாங்க. இப்போ என்னை தேடி வழக்கறிஞர் கிளைண்ட் வர்றான், அவன் என்ன நோக்கத்தில் வர்றான்னு யார் கண்டுபிடிக்க முடியும்? எனக்கு ஒரு போலீஸ் வேணும்னு சொல்ற முடியுமா? ஒரு வழக்கறிஞரை கிளைண்டே வெட்டுறான், அவருடைய கிளைண்டே வெட்டுறான், சரியாக நடத்தலைன்றான். யார் இன்னொரு வழக்கறிஞர் நீங்கள் ராம் ஜெத்மலானியை கூட நம்மால் குறை சொல்லுவான், என்ன ஒரு பெரிய வக்கீல்னுவான். இது காம்படிஷன், தொழில் போட்டி. யாரும் என் திறமையானவன் ஒத்துக்கிற மாட்டான், அவளை சுலபமாக ஒத்துக்கிற மாட்டான். அது மாதிரி இவங்க 6 மாத காலமாக 6 முறை, நீங்கள் புற்றுநோயுடைய தன்மை அப்படி தான், அவங்க தன்மையை வச்சு தான் அந்த ஹெவி டோஸ் கொடுக்க முடியும். உடல் தாக்கு பிடிக்கணும், ஹெவி டோஸ் கொடுத்தா தான் அவங்க இருக்க முடியும். அது சீரடைந்தால் சீரடையும். பேரறிஞர் அண்ணாவுக்கே புற்றுநோய் காப்பாற்ற முடியலையே. அந்த புற்றுநோயை பற்றி அறிந்தவங்களுக்கு தான் தெரியும். நாங்களாம் நிறைய இதை பார்த்துருக்குறோம். ஆனால் இவங்களை கொடுத்துருக்காரு மருத்துவர், கொடுக்கப்படலைன்னு சொல்ல முடியாது. இந்த பையனுடைய தாயாருக்கு வேதனை இருக்கும். அந்த ஹெவி டோஸ் கொடுத்தாலும் வேதனை இருக்கும், சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, அந்த மயக்கருக்கு வரைக்கும் தான் தூங்க முடியும். ஆனால் தாயாருடைய வேதனை, பெத்த தாயுடைய வேதனை அவனால் தாங்க முடியாது. மருத்துவத்தை பற்றி அட்டெண்டராக இருந்த 6 மாத காலம். அவருடைய தந்தையார் 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த சோகம் வேற. சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் தான்.
அவன் இந்த அளவுக்கு விவரமாக இருப்பான்னு சொல்ல முடியாது. அரசு மருத்துவமனையில் பொதுவாகவே அரசு மருத்துவமனைனா doctor ஒழுங்காக பார்க்க மாட்டாங்க, ஓபி அடிச்சு விட்ருவாங்கன்னு ஒரு பேச்சு, ஒரு நடைமுறை பேச்சு இருக்குது. ஆனால் அது உண்மை இல்லை. முயன்றளவு doctor என்பவர்கள் காப்பாற்ற தான் செய்வாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது இந்த பாலாஜி டாக்டரை பொறுத்தளவில் சிறப்பான மருத்துவர்னு சொல்கிறாங்க, விசாரிச்ச அளவில் அவர் பண்ணியிருக்கிறாரு. இவன் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போகிறான். அப்போ அவன் தனியார் மருத்துவமனை பில் போடுறதுக்கு என்ன சொல்லுவேன்? ஏப்பா முன்னாடியே கொண்டு வந்தால் நாங்கள் வந்து காப்பாற்ற மாட்டோமா, ஒழுங்காக ஏற்கனவே ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்ட்டேன். ஏன்னா அப்போ தான் பில்லை போட முடியும். தானே யதார்த்த உண்மை. நீங்கள் எந்த மருத்துவமனையும் பேர் சொல்லலை. ஆனால் அவன் ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை லட்சங்களை பூரா பிடிங்கிட்டு அவன் திரும்ப எங்கே அனுப்புவான் தெரியுமா? எல்லா தனியார் மருத்துவமனையை ஜிஹெச்சுக்கு போன்னு சொல்லுவான், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போன்னு சொல்கிறானா இல்லையா? நான் பொதுமக்களை கேட்குறேன், நடுநிலையாளர் கேட்குறேன். எடுத்த உடனே என்ன சொல்லுவானே, நீ கவர்மெண்ட் மருத்துவமனையில் பார்த்தீங்களா சரியாக பார்க்கலன்னுவான். நம்மகிட்ட எந்த அளவுக்கு கறக்க முடியுமோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கறந்துட்டு கடைசி என்ன சொல்லுவான் தெரியுமா? காப்பாற்ற முடியும்னே நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம், நீங்கள் வேண்டாம் அரசு ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொல்லுவான். அது மாதிரி சொல்லியிருக்கான். உனக்கு இந்த பையனுக்கு அது விவரம் இல்லை. அப்போ நம்ம அம்மாவை 3 மாதத்துக்கு முன்னாடி தந்தை இழந்திருக்கிறான். 6 மாத காலமாக தொடர்ந்து மருத்துவத்துறை தாய்க்கு சிகிச்சை இந்த மருத்துவமனையில் எடுத்திருக்கிறான். தாயை காப்பாற்ற முடியாத நம்பிக்கையை இழக்கிறான். சரியாக மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி தனியார் மருத்துவமனைக்காரன் கொள்ளையடிக்கிறதுக்காக சொல்லிடுறான். இவன் கத்தி அந்த இன்டென்ஷன், இதுக்கு பேர் தான் ஒரு உணர்ச்சி, எமோஷனல், ஒரு கோபத்தோடு அவன் மருத்துவமனை நோக்கி வர்றான். அவன் அங்கே 6 மாத காலமாக அட்டெண்டராக இருந்தவன், எல்லாருக்கும் பரிச்சயம், ஆஸ்பத்திரியில் மருத்துவமனை எல்லோரும் அப்படி போயிட முடியாது. உடனே அதிமேதாவித்தனமாக ஜெயக்குமார், விஜயபாஸ்கர், நொண்ணாமலை லண்டனில் உட்காந்துக்கிட்டு நல்லா ஜாலியாக தண்ணி அடிச்சுட்டு அவன் ஒரு டியூட்டில் ஒரு பதிவு, உடனே தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. என்ன தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு? இவன் வந்து அட்டண்டராக இருந்தவன் சர்வசாதாரணமாக 6 மாத காலமாக தன் தாயை அங்கே மருத்துவ சிகிச்சைக்காக அசால்ட்டாக போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பான். உள்ள சாதாரணமாக சர்வசாதாரணமாக போயிட்டு வந்தாள். டாக்டருக்கும் பரிசித்தமானாலும் அறிமுகமானாலும் அவன்கிட்ட போய் எப்பயும் இல்லாத அளவுக்கு டாக்டர்கிட்ட இங்கே ஒரு doctor ஏற்றி விட்டுட்டான்ல பில்லை போடுறதுக்கு, கொள்ளையடிக்கிறதுக்கு, மருத்துவத்தின் பெறால் கொள்ளையடிக்கிறதுக்கு தனியார் மருத்துவமனையில் ஒரு பொய்யை கட்டுக்கதையை திணிச்சு விட்டுட்டான். இவன் உணர்ச்சி வசப்பட்டோடு வர்றான். இவன் உணர்ச்சி வசப்பட்டு போகிறது டாக்டருக்கு தெரியுமா? போலீஸுக்கு தெரியுமா? அங்கே இருக்கிற போலீஸ் அங்கே இருக்குது, காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் இவனுடைய கோபம் கத்தியோடு கத்திட்டு வரணும். டேய் உன்னைய கொலை பண்ணா விட மாட்டேன்டா, என் தாயை ஒழுங்காக 6 மாதங்கள் நீ பார்க்கலான்னு கத்திட்டு வரணும். அப்படி வரல அவன். அவன் சாதாரணமாக வழக்கம் போல் வருகிறான்.
அப்போ வழக்கம் போல் அவங்க அம்மாவுடைய சிகிச்சை செஞ்சால் டாக்டரை பார்க்க போகிறான்னு விடுறாங்க. அப்போ அங்கே போய் பேசும்போது அவன் வாக்குவாதம் ஆயிடுது. அவன் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திருக்கலாம் இந்த பையன். ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு விரக்தியில் இருக்கிறான் வாழ்க்கையில். தந்தை இழந்திருக்கிறான், தாய் இழக்க போகிறோமே அப்படின்ற வேகத்தில் கோபத்தில் ஒரு பொய் கட்டுக்கதையை நம்பி கோபப்பட்டு கோப வேகமாக வேகமாக வரல. அவன் சாதாரணமாக வந்தவன் அங்கே இது சொந்தமாக வரும்போது வாக்குவாதம் வந்துடுது. அப்போ வாக்குவாதம் வரும்போது மறைமுகமாக அவன் இன்டென்ஷன் இன்னும் ரெண்டில் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு வந்தவன் அந்த இடத்துல தான் கோவப்பட்டு கத்தி எடுத்து குத்திடுறான். இப்போ அது சொந்தமாக விசாரணை போலீஸ் அதிகாரிகள் கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, வழக்குகள் போட்டிருக்காங்க.
இல்லை, இப்போ கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வர அளவுக்கு அரசு மருத்துவமனை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர்
இவன் தான் அங்கே 6 மாத காலம் அட்டண்டராக இருந்தவன், இவனை சோதிக்க முடியாது. நீங்கள் இந்திரா காந்தி அம்மா எப்படி சுட்டா, இந்திரா காந்தி எப்படி வெளியே வந்து சுட முடியல, அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தவனே சுட்டானா இல்லையா? அது மாதிரி தான் இவன் அட்டண்டராக இருந்தவன், மருத்துவமனை அனைவருக்கும் அறிந்தவன், அவங்க அம்மாவுக்கு 6 மாத காலம் சிகிச்சை அங்கே பெற்றுக்கிட்டு இருக்கான். அப்போ அவனை சாதாரணமாக விடுறாங்க. அவன் அதான் இங்கேருந்து ஒரு கோபத்தோடு வரணும். அவன் மருத்துவமனை நுழையிலிருந்து கோபத்தோடு தான் காவல்துறை பொதுமக்கள் அவன் வெட்டிட்டு சாதாரணமாக தான் போகிறான். அவனும் பதட்டமாக போல. அந்த காட்சி வருது. இப்போ மருத்துவரை வெட்டிட்டு அவன் ரொம்ப அப்பயும் கோவப்பட்டு கூட ஆவேசமாக கத்திட்டு கத்தியை காமிச்சிட்டு போகல. அவன் சாதாரணமாக தான் வர்றான். ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னா மனசுலையும் ஃபீல் பண்ணுறான். இது ஒரு பெரிய பூதகாரமாக சம்பவமாப்பா விஜய், போக்கிரி விஜய். நீ மட்டும் படத்தில் சொல்கிற, முத கட்டு கட்டு போடாட்டினா அப்புறம் ரூல்ஸை பார்ப்போம்ன்ற. இங்கே என்ன சொல்ல வர்றப்ப தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா? இதில் நம்ம சைமன் வேற, பைத்தியக்காரன் சைமன், உனக்கு கலைஞர் பேர் வச்சாலே உனக்கு ஆத்திரம் வருது. என்னடா உனக்கு உன் பொழப்பில் எதுவும் கையை வச்சாரா, இல்லை எதுவும் தப்பு தண்டா உங்கள் வீட்டில் எதுவும் பண்ணிட்டாரா கலைஞர்? எதுக்குடா கலைஞர்னா உனக்கு கோவம் வருது? கலைஞர் சிலையை உடப்போம்ன்ற பைத்தியக்கார பையன் உன்னை தூக்கி கொண்டு போய் இந்த கீழ்ப்பாக்க வைத்தியம் வைக்க நம்ம. அது மாதிரி சீமா நம்ம விஜய் மாநாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே 5 பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு அறிக்கை 2 நாள் கழிச்சு நல்லா மாநாட்டை முடிச்சுட்டு போய் தண்ணி அடித்து படுத்துட்டு உலகம் எங்கே இருக்குன்னே தெரியாமல் அஞ்சு பேர் இறந்ததுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவன் வீட்டுக்கு போயிருக்கியா? நீ இரங்கல் தெரிவித்து போயிருக்கியா? இதில் என்ன இப்போ அது இல்லாத அக்கறை, இதுக்கு உனக்கு அக்கறை? திடீர்னு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஆட்சி தமிழ்நாடு தான். 24 மணி நேரத்தில் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்க. இங்கே தான் தமிழ்நாடு தான் சட்ட ஒழுங்கு சீராக இருக்குது. இந்தியாவில் பிற மாநிலம் எங்கே சரியாக இருக்குது? இந்தியாவுடைய பிரதமராக கூடிய மோடி பிரதமராக இருந்த முதலமைச்சராக இருந்தார் குஜராத்தில். ஒரு மணி நேரம் போலீஸ் ஸ்டேஷன் பூரா மூடினேன், முஸ்லீமை பூரா அடித்து கொல்லுங்கன்னு சொல்லலையா? கலவரம் வரலையா? அப்போ விஜயெல்லாம் தெரியாது அது விஜய்க்கு. இப்போ மராட்டியத்தில், மகாராஷ்டிரத்தில், நம்முடைய வங்காளத்தில், மேற்கு வங்காளத்தில் அரசு மருத்துவமனை டாக்டரவே கொலை பண்ணலையா? நடக்கலையா? அதோட அங்கே நடந்துருச்சு. இது ஒரு சின்ன கத்தியை வச்சு குத்திட்டு போயிருக்கிறான். அது வந்து ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்திருக்கு, ஒரு கோரல், இதுக்கு அட்லீஸ்ட் ஒரு கோரல் தான் சொல்ல முடியும் வழக்கறிஞர். நாங்கள் ஒரு வக்கீல நாகர்கோவிலில் கிளைண்டே கொண்டிருக்கான், அதுக்கு என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் தவிர்க்க முடியாதவர்களை ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். இது தவிர்க்க முடியாது. சட்டம் ஒழுங்கு கிடந்தா எப்படி கிடணும்னு கேட்டால், நீ வந்து போய் ஜார்க்கண்ட் மாநிலத்தை பாரு, பீகாரை பாரு, நீ அங்கே இருக்கிற மாநிலங்களை பாரு, டெல்லியை பாரு. பட்டப்பகலை கடத்திட்டு பிள்ளைகளை தூக்கிட்டு போகிறான். உத்தரப்பிரதேச சாமியார் ஆள்ற மாநிலத்தில் தாழ்த்தப்பட்ட குடியிருப்புக்குள்ளே வர்றான், தாழ்த்தப்பட்ட பெண்ணை தூக்கிட்டு போயிருக்கான். அவங்க அம்மா அப்பா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் புகாரவே ஏற்றுக்கிற மாட்டேன்றான். பிள்ளையே காணவில்லை, கற்பழிச்சு கொண்டுட்டு சுடுகாட்டில் எரிச்சிட்டு போயிட்டோம்னு சொல்கிறான். இது விஜய்க்கு தெரியாதா? சைமனுக்கு தெரியாதா? நொண்ணாமலவும் உத்தரப்பிரதேச யோகி ஆட்சி ஆளப்பாரு. யோகி ஆட்சியில் என்ன நடக்குதாங்க? பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? குஜராத்தில் மோடி முதலமைச்சராக இருக்கும் போதுனா பில்கிஸ் பானு நிறை மாத கர்ப்பிணி கற்பழிக்கப்பட்டாங்க. 2 மாத குழந்தைய அடிச்சு தூக்கி கொண்டீங்க. அந்த கொலகாரங்களை சுதந்திர அன்னைக்கு மன்னிச்சு விடுதலை பண்ணீங்களே. எழுத்தாளரு கொலை பண்ணீங்களே, கல்புர்கிய கொலை பண்ணவங்களை வெளியே நின்று RSS வரவேற்று கூட்டு போறானே. RSS ஒரு பயங்கரவாத இயக்கம். அந்த இயக்கத்தை எதிர்த்து விஜய் குரல் கொடுக்க தயாரா? பிளவுவாத சக்திகளை நான் எதிர்ப்பேன்னு சொல்றீங்களே, இந்தியாவிலே பிளவுவாத சக்தியாக RSS திகழ்வதை எதிர்த்து உன்னுடைய கோரமுகத்தை காட்ட தயாரா? என்ன ஒரு மருத்துவமனையில் 6 மாத காலமாக மருத்துவ சிகிச்சை எடுத்தவனுடைய தாயாருக்கு தனியார் மருத்துவருக்கானே போட்டு கொடுத்துட்டான். என்ன போட்டு விட்டான்? அவன் வசூல் பண்ணுறதுக்காக போட்டு விட்டான். இவன் அந்த கோபத்தில் வந்துட்டான். அவன் ஏற்கனவே அங்கே அறிமுகமானவன். இவ்வளோதான விஷயம். இதில் என்னடா சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுட்ருக்கீங்க?
சார், இதனை தொடர்ந்து இப்போ தமிழ்நாடு முழுவதும் டாக்டர்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. பல்வேறு மருத்துவமனைகளில் முன்பாக தர்ணாவில் கூட ஈடுபட நம்ம பார்க்க முடியுது.
எதிர்கட்சியுடைய சதியை கேட்டு போராட வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவர்கள், செவிலியர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு நீங்கள் தூத்துக்குடியில் 13 பேரை போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை சுட்டு கொன்றார் எடப்பாடியுடைய காவல்துறை. காக்கை குருவிகளை போல என்னுடைய சகோதர சகோதரிகளை போராட்டத்தில் போராடி கொண்டிருந்த அப்பாவி மக்களை கொண்டு குவித்தீங்க. எடப்பாடி முதலமைச்சர், உன் கையில காவல்துறை. நிருபர்கள் போய் கேட்டாங்க, அப்படியா நானும் தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி ஏளனமாக பேசிய எடப்பாடி பழனிசாமி கட்சி சேர்ந்த ஜெயக்குமார் பாஸ்கருக்கு அங்கே என்ன வேலை அப்படியே நடந்திருக்கு. இப்போ உடனே துணை முதல்வர் அங்கே போனார், டாக்டரை பார்க்குறார். நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் போயிருக்காரு. போய் களத்துக்கே போய் உடனே பார்த்து விசாரித்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் பார்த்துருக்காங்க, டாக்டருடைய குடும்பத்தையும் பார்த்துருக்குறாங்க. ட்ரீட்மெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கு. என்ன பாதுகாப்பு இல்லை? மருத்துவமனைக்குள்ளே வந்து அடித்து நொறுக்குனாங்களே வங்காளத்தில் பொதுமக்கள் போராட்டம், அது மாதிரி இருக்காங்க ஏதோ இல்லையே. இங்கே ஒரு பாதுகாப்பான ஆட்சி, இந்தியாவிலே ஒரு பாதுகாப்பான ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. இதை மறுக்க முடியுமா? நல்ல போராட்டம் என்பது தேவையில்லை. திராவிட மாடல் அரசு அனைத்து மக்களையும் பாதுகாக்கின்ற அரணாக கேடயமாக இன்றைக்கு தமிழகத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அமைதி தவழுகின்ற தமிழகத்தில் அமளி காடலாக ஆக்கலாம்ன்றதுக்காக இந்த சுள்ளுண்டியல் எடப்பாடி, இந்த சைமன், விஜய், போக்கிரி விஜய் ஒரு கூட படத்தில் ஒன்று பேசுவார், இப்போ ஒன்று பேசுவார் வாயை திறந்து. அதனால் இதெல்லாம் எடுபடாது. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக அரசு சட்ட ஒழுங்கை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அதற்கு உறுதுணையாக இருப்போம்.
நன்றி சார்.
நன்றி.